வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நேயர்கள் பலரும் பிற பக்தர்களும் சபரிமலைக்கு இருமுடி ஏந்தி கால்நடையாகச் சென்று மகரஜோதி தரிசனம் செய்து வருகிறார்கள், அல்லது மண்டல பூஜைக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். சபரிமலையில் ஐயப்பனை காண வேண்டுமென்றால் இருமுடியை தலையில் சுமந்தபடி இருமுடியில் இறைவனுக்குரிய அபிஷேகப் பொருட்களை வைத்து சுமந்து கொண்டு கால்நடையாக மலை ஏறி பதினெட்டாம் படி முன் வந்து நிற்க வேண்டும். பிறகு அங்கிருப்பவர்கள் ஒவ்வொருவராக வரிசையாக பதினெட்டாம் படி வழியாக ஏறி ஐயப்பனை தரிசிக்க அனுமதி கொடுப்பார்கள். ஆனால் ஒரு நிபந்தனை, இருமுடியை சுமந்து வருபவர்கள் மட்டும்தான் பதினெட்டாம் படி வழியாக ஏறி ஐயப்பனை வழிபட முடியும். இது ஐயப்ப பக்தர்கள் எல்லோருக்குமே தெரிந்த உண்மை. அப்படி இருமுடி இல்லாமல் தரிசனம் செய்பவர்களுக்கு அதனுடைய ஒரு பக்கத்தில் இன்னொரு படிப்பாதை இருக்கிறது, அப்படித்தான் செல்ல அனுமதிப்பார்கள். மகிஷி சம்ஹாரத்தின் பொருட்டு ராஜசேகர பாண்டியனுக்கு மகனாக தோன்றியதே சாஸ்தாவின் மணிகண்டனின் அவதாரம். கலியுகத்தில் மாயை பாதிக்காத இடமாகவும் சகல பாவங்களையும் போக்கும் இடமாகவும் விளங்கும் காரணத்தால் சபரிமலை மகா யோகபீடம் என்று அழைக்கப்படுகிறது. சபரிமலைக்கு ஒரு முறை இழுமுறை சுமந்து சென்றவர்கள், வழிபட்டவர்கள் மீண்டும் மீண்டும் சென்று கொண்டே இருப்பார்கள். அந்த சுவாமியின் மகத்துவம் அப்படிப்பட்டது. கலியுக தேவதையாக ஐயப்பன் விளங்கும் காரணத்தால் சத்தியமே ஒரு தேவதையாக உருவெடுத்து சபரிமலையில் பதினெட்டாம் படியை விளக்குகிறது.
இருமுடியினை சுமந்து ஐயப்ப பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். ஆனால் பதினெட்டாம் படி ஏற இருமுடி இல்லாமல் அனுமதிப்பதில்லை. பதினெட்டாம் படிகளுக்கு கடுத்த சுவாமியும் கருப்ப சுவாமியும் காவலாய் இருப்பதாக பூதநாத உபாக்கியானம் என்ற நூல் கூறுகிறது. ஆகவே முறையாக ஒரு மண்டலம் விரதம் இருந்தவரே இந்த படியேற அவர்கள் அனுமதிப்பர் என்பது ஐதீகம். இத்தனை புனிதம் வாய்ந்த சபரிமலை ஐயப்பனின் பதினெட்டு படிகள் ஐயப்பனை விட பதினெட்டு படிகள் உயர்ந்தது என்று சொல்வது இந்த காரணத்தினால்தான். நாமும் ஐயப்பனை வழிபட்டு வேண்டி விரதமிருந்து சுத்தமாக இருந்து பக்தியோடு இருந்து இருமுடி சுமந்து கால்நடையாக சபரிமலை சென்று பதினெட்டு படி முன் நின்று பதினெட்டு படியேறி சாஸ்தாவை வழிபட்டு சாஸ்தாவின் அருளை பெற்றிடுவோம். வாழ்க வளமுடன். ஓம் நம.